Hi hello, first time நம்ம சேனல் வாரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து 60,000 ரூபா வருமானத்துக்கு வந்து பட்ஜெட் போட்டு கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த சிஸ்டர் வந்து வாடகை வந்து பார்த்தோம் அப்படின்னா 8,000 ரூபா வந்து கொடுக்குறாங்க போல். ஸோ அதனால் அவங்களே வந்து 8,000 ரூபா வந்து போடுங்க சிஸ்டர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா 8,000 ரூபா வாடகைக்கு நம்ம வந்து எடுத்து வைக்கணும். அதே போல் பார்த்தோம் அப்படின்னா மளிகை சாமானுக்கு பார்த்தோம் அப்படின்னா 4,000 ரூபா சர்வசாதாரணமாக வரும். ஏன்னா ஒரு மாதத்துக்கான அரிசி மூடை வந்து பார்த்திங்க அப்படின்னா 26 கேஜியே வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுவே வந்து 1800 அந்த ரேஞ்சில் வந்து நமக்கு கிடைக்கிது. ஸோ அதனால் வந்து நம்ம மளிகைக்கு வந்து 4,000 ரூபா வந்து எடுத்து வைக்கிறோம். அதே போல் ஃபீஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களே வந்து 7,500 ரூபா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்க ஆல்ரெடி அவ்வளோ பே பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரியுது. ஸோ அதனால் நம்ம ஃபீஸ்க்கு வந்து 7,500 ரூபா. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா விசேஷ வீடுக்கு பார்த்தோம் அப்படின்னா 4,000 ரூபா நமக்கு வந்து சர்வசாதாரணமாக போகும். ஏன்னா ஒரு பர்த்டே பார்ட்டியாக இருக்கட்டும், இல்லை மொய் வைக்கிறதா இருந்தாலுமே நமக்கு அவ்வளோ வரும். மொய் வைக்கும்போது நம்ம வந்து நம்ம உள்ள வீடுனா சொந்த பந்தத்துக்குள்ளேயே வந்து நம்ம மொய் வைக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா இப்போ 100 பத்திரிக்கை அடித்து நம்ம 100 பேரை கூப்பிட்டோம், 100 பேருக்கு வந்து ஒரு 500 இல்லை 1000 போட்டிருந்தோம் அப்படின்னா நாட்கள் செல்ல செல்ல வந்து அது வந்து அமௌண்ட் வந்து கம்மியாக தான் ஆகும். அப்போ வந்து 2000 3000 பெரிய மொய்யாக இருக்கும். நம்ம 500 ரூபா போட்டிருப்போம். நமக்கும் கூப்பிட போகையும் ஒரு மாதிரியாக இருக்கும். 100 பத்திரிக்கை அடித்து 100 பேரை நம்ம கூப்பிட்டு மொய் வாங்கினோன்னாலும் கிட்டத்தட்ட 1 லட்சம் தான் வரும். அதுக்கு நம்ம சித்தி பிள்ளைய, நம்ம பெரியம்மா பிள்ளைய, இல்லை நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வீட்டுக்கே 5000 6000 அப்படி நம்ம போடும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கும் அப்போ வந்து மொய் வந்து அதிகமான அமௌண்ட் வரும். சாப்பாடு செலவுமே அப்போ வந்து கம்மியாக ஆகும். ஏன்னா இது வந்து 100 பேர் கூப்பிட்ற இடத்துல இதை ஒரு 50 பேரை தான் நம்ம இன்வைட் பண்ணுவோம். இல்லை ஒரு 40 பேர் 50 பேர் அந்த ரேஞ்சில் கூப்பிட்டாலும் 2 லட்சம் 3 லட்சம் சர்வசாதாரணமாக நம்ம வாங்கலாம். ஸோ அதை கால்குலேட் பண்ணிக்கோங்க. நிறையா பேருக்கு சும்மா 1000 500 வைக்கிறதுக்கு நீங்கள் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நமக்கு அதிகமாக வரும். ஏன் அப்படின்னா நான் கூட கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா 10 லட்சத்துக்கு மேலே இப்படி தான் நான் மொய் வாங்கினேன். ஸோ அதனால தான் நான் அந்த டிப்ஸை உங்களுக்கு சொல்கிறேன். அதே போல் பார்த்தோம் அப்படின்னா பாலுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா 1500 ரூபா நார்மலாக நமக்கு போகும் சர்வசாதாரணமாக. ஸோ அதுக்காக 1500 ரூபா. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா மெடிக்கலுக்கு வந்து 3000 ரூபா கம்பல்சரி நம்ம எடுத்து வைப்போம். அது வந்து நமக்கு எமர்ஜென்சிக்கு எப்போவுமே நம்ம வந்து சேர்த்து வைக்கிறது நல்லது. ஸோ அதே போல் பார்த்தோம் அப்படின்னா ஸ்நாக்ஸ் 1500 ரூபா.
ஃப்ரூட்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 1500 ரூவா. கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்நாக்ஸு ஃப்ரூட்ஸ்லாம் கம்பல்சரி அப்படின்னு கேட்டால் ஹாஸ்பிட்டல் பில்லை குறைக்கிறணும் அப்படின்னு நினச்சோம்னா கண்டிப்பாக ஃப்ரூட்ஸ்லாம் நம்ம நல்லா வாங்கி சாப்பிடணும். நமக்கு இந்த உலகத்தில் வந்து நம்ம உடுத்தி கழிக்கிறதும் உண்டு கழிக்கிறதையும் தவிர இந்த உலகத்தில் நமக்கு மிஞ்ச போகிறது எதுவுமே கிடையாது. அதனால இப்போ நம்ம கஷ்டமாக இருக்குது, அதை வந்து நம்ம செய்யாமல் இருக்கோம் அப்படின்றது வேறு. பட் முடிஞ்ச அளவு நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்க ட்ரை பண்ணுவோம். ஏன்னா நம்ம இங்கே உடுத்தி நம்ம உடுத்துகிற உடை பிச்சு வந்து நம்ம பழசாக ஆக்கி நம்ம உடுத்துகிற உடையும் நம்ம வந்து சாப்பிட்டுட்டு நல்லா தெம்பாக இருக்கிறது மட்டும்தான் மிச்சம். ஸோ கண்டிப்பாக அதை வந்து எல்லாருமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு தான் நான் எப்போவுமே சொல்லுவேன். அதே போல் பார்த்தோம் அப்படின்னா கேஸ்க்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 980 ரூபா நமக்கு எப்போவுமே நமக்கு போகும். ஸோ நம்ம வந்து 1000 போட்டிருக்கோம். அதுக்காக நான்வெஜ் பார்த்தோம் அப்படின்னா வீக்லி ஒரு 500 ரூவா எடுத்தோம் அப்படின்னா கூட 2000 ரூபா அந்த ரேஞ்ச் வந்து நமக்கு விழும். அதே போல் பார்த்தோம் அப்படின்னா ஈபிக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா 1000 ரூபா. இது வந்து கம்பல்சரி 8000 ரூபா வீடு வாடகை வீட்டில் இருக்கிறதா அந்த சிஸ்டர் சொல்லி இருக்கிறனால கம்பல்சரி வந்து 1000 ரூபாய்க்கு கூட தான் போகும். ஏன்னா எனக்கே வந்து 1200 1300 அந்த ரேஞ்சில் தான் வந்து கரண்ட் பில் போகுது. ஸோ அதனால் நான் வந்து நம்ம 1000 ரூபா அதில் போடலாம். இதில் கூடவும் செய்யும் குறையவும் செய்யலாம். ஸோ இஎம்ஐ வந்து நம்ம போடலை. அது ஏன் போடலை அப்படின்றத பின்னாடி நான் சொல்கிறேன். அதே போல் அவுட்டிங் போகும்போது அவுட்டிங்க்கு வீக்லி போனாலும் சரி இல்லை மந்த்ஸ் போனாலும் சரி நம்ம ஒரு 2500 ரூவா. ரொம்ப நாளாக நமக்கு ஒரு டூர் போகணும் அப்படின்றது நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். எனக்கெலாம் ரொம்ப அப்படி ஆசை இருக்கும், கோவா போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும் அப்படின்னு நினப்போம். ஆனால் அதுக்காக ஒரு அமௌண்ட்டு நம்ம சேர்க்கவே மாட்டோம். கடன் வாங்கிட்டு நம்ம போகிறதா அப்படின்னு நினச்சிட்டு போகவும் மாட்டோம். ஸோ அதுக்காக உங்களுக்கு சின்ன சின்ன ஆசை இருந்துச்சுனாலோ இல்லை பசங்களோட வெளியே போகிறதுனாலும் கண்டிப்பாக 2500 ரூவா நம்ம வந்து எடுத்து வச்சு நம்ம கண்டிப்பாக போகலாம். ஏன்னா வந்து அதுதானே நமக்கு மிச்சம். திடீர்னு மனுஷரோட வாழ்க்கையை நம்ம சொல்ல முடியாது. ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம வாழ்நாளில் உயிரோடு எவ்வளோ காலம் இருக்கோமோ அவ்வளோ தூரம் நம்ம வந்து நம்மளை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கான வழியை நம்ம பார்க்கணும். ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா 37,500. இந்த 37,500ல் நான் ஒன்று மட்டும் போட மறந்துட்டேன். ஸோ எழுதங்கின இடம் இல்லாதனால எழுதலை. அது என்ன அப்படின்னா ஃபோன் ரீசார்ஜ், அப்புறம் கேபிள் அது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு 1000 எடுத்து வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா ஒய்ஃபைனாலுமே நமக்கு 700 to 800 வந்து பில் வரும் இல்லையா? ஸோ அதனால 1000 எடுத்து வச்சுக்கலாம். அப்போது 36,500 தான் நம்மக்கிட்டே இருக்கும். 36,500 நமக்கு வந்து போயிருக்கும். சரியா? 60,000 ரூபாயில 36,500 போயிட்டு அப்படின்னா பேலன்ஸ் வந்து பார்த்தோன்னா 21,500. ஏன்னா 37 ரூபாய்க்கு நம்ம போட்டிருந்தோம் இல்லையா? அப்போ 21,500 தான் நமக்கு மிஞ்சும். சரியா? இதை திருத்திக்கிருவோம் எதுக்கும். 21,500 தான் நமக்கு பேலன்ஸ் இருக்கும். அப்போ வந்து 21,500ல் ஒரு வேளை அவங்களுக்கு வந்து இஎம்ஐ இருக்குது அப்படின்னா இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 ரூபாய்க்கு தக்கன அவங்களுக்கு இஎம்ஐயே போனாலும் கூட நமக்கு எக்ஸ்ட்ரா பேலன்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கோல்டு சீட்டு இல்லை ஒரு சேவிங்ஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக பொண்ணோ பையனோ இருந்தால் கண்டிப்பாக பொன்மகள் அது வந்து அந்த திட்டம் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் மாதம் 2000 ரூபாய்க்கு போடுங்க. ஏன்னா நமக்கு கவர்மெண்ட் ஸ்கீம்லேயே வந்து பொன்மகள் அந்த ஸ்கீமுக்கு மட்டும்தான் நமக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் விழும், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ கண்டிப்பாக வந்து இவ்வளோ வந்து நம்ம செலவழிக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து நம்ம குழந்தைங்களோட எதிர்காலத்துக்காக ஒரு 2000 ரூபா மந்த்லி கண்டிப்பாக நீங்கள் ஒதுக்கணும். இது வந்து நானே நார்மலாக செய்வேன், அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா இது வந்து நமக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றனால நமக்கு அப்போது அதிகமான லாபம் கிடைக்கும். முடிஞ்ச அளவு நீங்கள் ஒரு கோல்டு சீட்டு போடலாம். ஏன்னா எக்ஸ்ட்ரா நம்ம வந்து ஒரு நான் போன இயர் கட்டி 6000 ரூபா கட்டி ஒரு பவுன் எடுத்தேன் அப்படின்ற வீடியோ போட்டிருப்பேன். இப்போ நகை ரேட்டு நமக்கு கூடுது அப்படின்றனால ஒரு 7000 7500 அந்த ரேஞ்சில் வரும் ஒரு பவுன் எடுக்கணும் அப்படின்னா. ஸோ வந்து ஒரு கோல்டு சீட்டாச்சும் கண்டிப்பாக நீங்கள் போடுங்க. ஏன்னா நம்ம வருஷத்துக்கு ஒரு பவுன் நகை நம்ம சேர்த்தா கூட நம்ம பிள்ளைங்க இப்போ 10 வயசில் இருக்குது அப்படின்னா 20 வயசு 23 வயசில் நம்ம கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது அதே 13 பவுன் ஆகும் இருக்கும். வருஷத்துக்கு ஒரு பவுன் எடுக்கிற மாதிரி கண்டிப்பாக நீங்கள் சேவ் பண்ணுங்க அப்படின்றத நான் சொல்லுவேன். இது எல்லாருக்குமே. ஏன்னா நகை ரேட் வந்து கூட போய்கிட்டு இருக்கிறனால நமக்கு வந்து நகை பக்கத்தில் நம்ம போகவே முடியாது, நமக்கு தெரியும். அப்போ வரைக்கும் நம்ம வந்து எவ்வளோ வருமானம் வந்தாலுமே அப்போ வந்து நமக்கு செய்கிறது அது கஷ்டம். ஏன்னா எந்த ரேஞ்சில் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியாது. ஸோ அதனால் பெண் பிள்ளைகள் இல்லைனாலும் கூட பரவாயில்ல, நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்காக வச்சு கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு கோல்டு சீட்டு போட்டு மந்த்லி ஒரு 7000 7500 கம்பல்சரி நீங்கள் கட்டிட்டு வாங்க. வருஷத்துக்கு ஒரு பவுன் எடுக்கணும், அந்த ரேஞ்சில் சேமிங்க. அதுக்கான வீடியோ கூட நம்ம சேனலில் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதையும் வந்து பாருங்கள். மேலும் நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கேட்குற வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கான பட்ஜெட் என்ன, எப்படி வீடியோ போடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் போடுறேன். மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் கைஸ்.